நாடி ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா குறைபாடுகள் எப்போ தோணுதுன்னே சொல்லுவாங்க. ரிசல்ட்டை வாங்கிட்டு வெளில வரான், அதுக்கப்புறம் he become mentally upset. அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னே தெரில. பல பேர் அந்த குழந்தைய வேணான்னு சொல்லி பல ராங் அட்வைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. பல ஆங்கில மருத்துவர்கள் என்கிட்ட சிரித்தாங்க, என்ன சார் விஞ்ஞானம் எங்கேயோ வளர்ந்து கிடக்குது, அது என்ன கேஸுன்னு தெரியுமா சார் உங்களுக்கு? சார் என்னுடைய நாலேஜுக்கு எனக்கே ஆச்சரியமான ஒரு விஷயம் sir, ninety eight percent normal ஆயிடுச்சு. வணக்கம், GV Communication சார்பாக மீண்டும் உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றோம். அதாவது கிறிஸ்டோபர் சாரோட இன்டர்வியூ எடுக்கிறதுன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவர் வந்து அவருடைய அனுபவங்கள், அவருடைய அலுவலக அனுபவங்கள் மற்றும் அவர் அந்த அவர் இருக்கிற ரெசிடென்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் நிறைய டிராஃபிக்கில் ப்ராப்ளம்லாம் வரும், அதெல்லாம் பற்றி கொஞ்சம் அழகாக பேசிகிட்டு இருப்பார். நம்மளை ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணி தான் கேட்பார், ரொம்ப என்னை ரிலாக்ஸ் பண்ணுவார். என்ன கேள்வி கேட்க போகிறேன்னு சொல்ல மாட்டார், அதுதான் பெரிய பிரச்சனை எனக்கு. அதனால் இப்போ என்ன அடுத்த கேள்வி என்ன மெயில் இருந்து எடுத்து இதை பார்த்துருந்தார், பார்த்து எழுதிட்டு இருந்தார். சரி இருக்கட்டும், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி இருக்கோம். வணக்கம் கிறிஸ்டோபர், வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.
என்ன இந்த சொல்லுங்கள் பார்க்கலாம், படிங்க கேள்வியை பார்த்து.
வணக்கம் சார். நாடி ஜோதிடத்தில் குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறப்பு பற்றி முன்பே சொல்லி அதற்கான மருத்துவ தீர்வு கிடைத்திருக்குதா?
இதை யாரோ மெயில் அனுப்பிச்சிருக்காங்க உங்களுக்கு.
கண்டிப்பா. ஆமாம்.
சரி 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 சரி. இது ஒரு நல்ல கேள்வி சார். இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான கேள்வி. குறைபாடு அப்படின்றது வந்து நிறைய விதமான குறைபாடுகள் இருக்குது. மனம் சார்ந்த குறைபாடுகள், மூளை வளர்ச்சியான குறைபாடுகள், உடல் வளர்ச்சியில் இருக்கிற குறைபாடுகள், திடீர்னு ஏற்படுற குறைபாடுகள். இப்படி வந்து நாடி ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா குறைபாடுகள் எப்போ தோணுதுன்னே சொல்லுவாங்க. நான் அனுபவத்தில் நான் ரொம்ப பயப்படுறதே அதுதான். நாடி ஜோதிடத்தில் பார்த்து ஒரு குழந்தை குறைபாடுன்னு வந்துருதுன்னா அந்த குழந்தைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக நாடி ஜோதிடத்தை ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் இல்லைன்னா ஒரு சமுதாயத்தில் அவன் வந்து குடும்பத்தில் அந்த குழந்தை ஒரு பேர்டன் ஆகிடும். அது பெண் குழந்தையாக இருந்தால் ரொம்ப பேர்டன் ஆகிடும். இப்போது ஒரு அரசாங்கத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க ஒரு குடும்பம், மிக பெரிய போஸ்ட், என்ன எனர்ஜி ப்ரொடக்ஷன் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு இரண்டு பையன்க. திருச்சி ஆர்இசி காலேஜில் அந்த பையன் படிக்கிறான், டாப்பர். என்னது டாப்பர். காலேஜ் முடிச்சுட்டு வெளில வர்றான், ரிசல்ட்டை வாங்கிட்டு வெளில வரான். அதுக்கப்புறம் he become mentally upset. அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னே தெரில. இந்த கேள்வி இந்த இந்த கண்டிஷனில் தான் எங்கள் என்கிட்ட வந்து நாடி ஜோதிடத்துக்கு எப்படி போகிறதுன்னு வழி கேட்குறாங்க அவங்க. எனக்கு ஒரு புதுவான அனுபவம் அது. காலேஜில் டாப்பர், வெளியே வந்து ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி ஆகிட்டான் அந்த பையன், என்ன இது கதை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நான் அவர் அவங்களுக்காக ரொம்ப பாடுபட்டு நாடி ஜோதிடம் பார்த்தோம். நம்மளுக்கு தெரிஞ்ச நாடி ஜோதிடர்கள் அத்தனை பேர்ட்டையும் பார்த்தோம். பார்த்தா ஏதோ முன் ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிறவியில் ஏதோ ஒரு சின்ன குறைன்னு வந்துச்சு. அதை நம்புறவங்க நம்பட்டும், நம்பாதவங்க விடட்டும். ஆனால் இன்றைக்கி இந்த குறை இருக்குது, அவ்வளோதான். அப்புறம் கஷ்டப்பட்டு ஒரு நாடியில் ஔஷத காண்டம் கிடச்சி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கூட நினச்சேன் மூலிகை சம்மந்தப்பட்ட ஒரு இதே வரும், இதை நம்ம நம்ம கூட க கட் பண்ணி வச்சுக்கலாம்னா ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக வந்துச்சு. இது ஒரு சினர்ஜெட்டிக்காக தான் பண்ணணும். சித்த வைத்தியம், விஷத்தை விஷத்தால் முறிக்க ஹோமியோபதி விதம், அப்புறம் வந்து வெண்முகத்தோன்னா ஆங்கில மருத்துவம், ஆங்கில மருத்துவ வைத்தியம், ஆங்கில மருத்துவ வைத்தியம் இந்த ஊரில் பண்ண வந்துச்சு, வேலூரில் பண்ணணும் வந்துச்சு. வந்த உடனே என்னடா அது இப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், சரி ஓகே அவங்ககிட்ட சொன்னோம், அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னோம். அவங்களுக்கு பட்டு பாட்டை பார்த்து படித்து அவங்களுக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை சொல்லணும்ல. ஃபஸ்ட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஹோமியோபதி ஒரு நல்ல டாக்டர்கிட்ட எடுத்துட்டாங்க எடுத்தாங்க. அதில் அந்த பையனுக்கு கொஞ்சம் ஓரளவு சரியானான். அப்புறம் அப்படியே ஒரு நல்ல மிகச்சிறந்த ஒரு சித்த வைத்தியர், பிஹெச்டியெல்லாம் பண்ணி ஒரு சர்வீஸாகவே பண்ணிட்டு இருக்க ஒரு சித்த வைத்தியர், அவர் ஈரோட்டில் இருக்கார். அவர்கிட்ட போனாங்க. அவர் சில மூலிகையெல்லாம் கொடுத்து சரி பண்ணார். அதெல்லாம் முடிச்சுட்டு வேலூர் வந்த போது அவன் ஆல்மோஸ்ட்டு எயிட்டி பர்சன்ட் க்யூர் ஆகிட்டான் இந்த பையன். நானே நேராக அந்த டெவலப்மெண்ட்டை every one month two months தாட்டி பார்க்குறேன். அவனை அவனை கட்டுப்படுத்தவே முடியாது, அந்த அளவுக்கு வயலண்ட்டாக இருந்த பையன் அப்படி ஜாலியாக நார்மல் பையனானான். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணான், வேலூரில் போனோன்னே வேலூரில் சிறப்பாக பார்த்தாங்க. அந்த பாகயம் பாகாயம்னு பாகாயம்னு ஒரு இடத்துல ரொம்ப சிறப்பாக பார்த்தாங்க அந்த பையனை. சிறப்பாக பார்த்து அந்த நாடி ஜோசியர் அந்த பரிகாரங்களை அனைத்தும் பண்ணி இன்றைக்கி அந்த பையன் வெளிநாட்டில் ஒரு அருமையான வேலையில் இருக்கான். இது நாடி ஜோதிடத்தில் ஒரு பிறந்த குழந்தை, பிற பிறந்து வளர்ந்த குழந்தைக்கு வந்த ஒரு விஷயம். அடுத்து வந்து ஒரு பெண்மணிக்கு இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி தான் குழந்தை பிறக்கும் உனக்கு, ஆமாம் பிறக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது.
முன்கூட்டியே சொல்லிடுறாங்க.
பல பேர் அந்த குழந்தைய வேணான்னு சொல்லி பல ராங் அட்வைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் திடீர்னு ஒரு சித்தர் வந்து ஒரு மருந்து கொடுப்பாரு, அந்த மருந்தில் சரியாயிடுன்னு வந்துச்சு.
ம்
இது சென்ற கேஸை விட இது ரொம்ப டிஃபிகல்ட்டான கேஸ் எங்களுக்கு. குழந்தை பிறக்குது, பிறந்துருச்சு ஒரு பெண் குழந்தை, ஒரு அருமையான பேர் வச்சுட்டாங்க. ஆனால் அந்த குழந்தை வந்து குறைபாடாக இருக்குது. எப்போ சித்தர் எங்கே பார்க்கறது என்ன கதைன்னு ஒன்றும் புரியல எனக்கு. ஆல்மோஸ்ட்டு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு நாளைக்கு பத்து ஃபோன் பண்ணுவாங்க. நான் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லினே இருந்தேன். அப்புறம் திருப்பி போய் பார்த்தாங்க நாடியில். அடிக்கடி பார்க்க பார்க்க ஒரு இடத்துல இந்தந்த கோயிலெல்லாம் போனோம், போயிட்டு வந்து அந்த சித்தரனை கண்டுபிடிப்பாங்க. இது கூட அந்த குழந்தைக்கு வந்து பத்து வயசு ஆயிடுச்சு, பத்து பதினோரு வயசு ஆயிடுச்சு, பருவத்துக்கும் வந்துருச்சு. அந்த குழந்தை எங்கே கூப்பிட்டு போகிறது, என்ன எந்த சித்தர் வருவாருன்னு தெரில. ஆகும் திடீர்னு அவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தர் சித்தர், அவர் ஒருத்தர் அவருடைய சிஷ்யன் மூலமாக இந்த மருந்தை கொடுன்னு சொல்கிறார். சார், என்னுடைய நாலேஜுக்கே எனக்கே ஆச்சரியமான ஒரு விஷயம் sir, ninety eight percent normal ஆயிடுச்சு. நைன்டி எயிட் பர்சன்ட் நார்மல் ஆயிடுச்சு. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற அவங்களுக்கு இது நான் யாரை பற்றி சொல்லலாம் நல்லா தெரியும். சாதாரண மூணே மூணு லேகியத்தில், மூன்றே மூன்று சித்த மருத்துவ லேகியத்தில் பக்கா கிளியர். இப்போது அந்த பாப்பாட்ட நாங்கள் பேசுறதுக்கு பயப்படுறோம். அவ்வளோ முக்கியமான கேள்வியெல்லாம் கேட்குது
ம் அந்த அளவுக்கு ஞாபகம் ஞானம்.
சார். இப்போ வந்து இந்த இந்த இப்போ பேசிகிட்டு இருக்கிற தருணத்தில் இல்லை இந்த பேசிகிட்டு இருக்கிற காலகட்டத்தில் அவங்க ப்ளஸ் டூ தேர்வு எழுத போகிறாங்க. நீங்கள் ஒரு இது மெயிலில் அவர் கேட்ட கேள்வி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனர். மிகப்பெரிய பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை பாதிக்கப்பட்டவங்களுக்காக கேட்டிருக்கலாம் கேட்டிருக்கலாம் அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண வேணாம்.
அவருக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கிறதுனால தான் அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. பட் அவங்களுக்காக கேட்டிருக்கலாம்.
அந்த நாடி ஜோதிடத்தில் வரக்கூடிய வழிகளை அப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா, இது என் கண் கூட பார்த்தது. எனக்கு தெரிஞ்ச பல ஆங்கில மருத்துவர்கள் என்கிட்ட சிரித்தாங்க, என்ன சார் விஞ்ஞானம் எங்கேயோ வளர்ந்து கிடக்குது, அது என்ன கேஸுன்னு தெரியுமா சார் உங்களுக்கு அப்படின்னு கேட்டார். அப்போலோவில் வேலை செய்கிற ஒரு டாக்டர் என்ன கேட்டார். அதே டாக்டர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், என்ன சார் அந்த லேகியம் சொல்லுங்கள் சார். புரிஞ்சுட்டிங்களா? ஆக இதில் பரிகாரம், அந்த சித்தர், அந்த மருந்து, இந்த மூணு லிங்க் ஆகுது.
மூணு லிங்க்கு சிங்க்ரனைஸ்.
அந்த லிங்காக லிங்க் பண்ணுறாங்க அந்த நாடி ஜோதிடத்தில். So you will definitely get hundred percent result. When ten percent தான் பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்றது, when ten percent performance is going to ninety eight percent performance நார்மல்ஸின்றது எவ்வளோ பெரிய விஷயம்.
கண்டிப்பாக உண்மையிலேயே பெரிய விஷயம் தான் அது.
அப்போ அந்த பெற்றோர்கள் எப்படி
அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க.
சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதனால் இந்த கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி. உங்களை அடுத்த கேள்விக்காக காத்து கொண்டிருக்கிறேன். Thank you.